ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்டம், தவித்த வாய்க்கு தண்ணீரை தருவேன் என்று சொல்லி கலைஞர் உறுதி எடுத்தார். அதை செய்து முடித்தோம். அந்த பெருமையோடு இன்றைக்கு உங்களிடத்தில் நான் வாக்கு கேட்க வந்திருக்கிறேன். இதே மாவட்டத்தை சார்ந்த அமைச்சராக இருக்கிறாரே மணிகண்டன் அவர்கள் அண்மையிலே தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறார். அதை நான் படித்து பார்த்தேன். தமிழகத்தில் அதிமுக ஆட்சியை ரெண்டு வருஷமாக காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர் மோடி. அதனால் தான் நாங்கள் நன்றி கடனாக கூட்டணி வச்சிருக்கிறோம். இதை விட ஓபன் ஸ்டேட்மெண்ட் யார் கொடுக்க போறாங்க? இன்றைக்கு கூட நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். யார்? முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஊர் ஊரா போய் எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் கொடநாடு விவகாரத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். இதை பேசக்கூடாது, தடை உத்தரவு வேண்டும் என்று நீதிமன்றத்திற்கு போயிருக்கிறார். நீதிமன்றம் வழக்கை ஒத்தி வச்சிருக்கு. என்ன தீர்ப்பு வந்தாலும் சரி, நான் கவலைப்படல, நான் நீதிமன்றத்துக்கு வர தயார். சென்னை நிறுவனம் ஒன்றுல பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊழியரை கடத்தி கொண்டு போய் தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. அதுவும் கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, போலீஸ் உடையோடு போய் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. எழும்பூர் பகுதியில வெளிநாட்டு பணம் மாற்றக்கூடிய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துல சுங்கத்துறை அதிகாரி போல வேடம் போட்டுக்கிட்டு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. திருடர்கள் எல்லாம் போலீஸ் வேடத்துல வர்றாங்க. இப்போ இந்த எடப்பாடி ஆட்சியில கொள்ளைக்காரர்கள் எல்லாம் சுங்க அதிகாரிகள் வேடத்துல வந்து கொள்ளையடிக்கிறாங்க. மோடி அவர்கள் மீனவர்களை காப்பாற்றுவேன் என்று சொன்னாரா இல்லையா? ஒரு மீனவர் கூட இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட மாட்டார்கள் என்று அந்த உறுதியை பிரதமர் மோடி அவர்கள் ஏற்கனவே அளித்திருக்கிறார்கள். ஆனால் பலர் இன்று வரை கைதாகி இன்னமும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த மீனவர்களுக்கு காவலிலாக இருக்க முடியல. ஆனால் கொலை செய்திருக்கக்கூடிய ஒரு கொள்ளைக்கார ஆட்சி நடத்துகிற எடப்பாடிக்கு இன்றைக்கு மோடி காவலாளியாக இருக்கிறார். பிஜேபியை இந்த ராமநாதபுரத்துல விட்டு வைக்கலாமா? அவர்களை ஓட ஓட விரட்டிட வேண்டாமா? நாடும் நமது, நாற்பதும் நமது.